வணக்கம். மகாகவி பாரதியினுடைய புதிய ஆத்திசூடி, அதாவது இளைஞராற்றுப்படை, இளைஞர்களுக்காக பாரதி எழுதியிருக்கக்கூடிய இந்த நல்ல அறிவுரைகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிய ஆத்திசூடி என்பது ஆத்திசூடி ஒரு யாப்பு வகை உண்டு. அதை தாண்டி அதில் அந்த யாப்பிலே இருக்கக்கூடிய நீதியையும் அறிவுரையும் சொல்லக்கூடிய ஒரு யாப்பாகத்தான் இது பயன்படுகிறது. அதுக்கு ஆரம்பம் ஔவை. இன்றைய புதிய நூற்றாண்டுக்கு புதிய ஆத்திசூடி படைத்தவன் பாரதி. அதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? இது இந்த எழுத்து வகையாக எழுத்தினுடைய வரிசையிலே தான் வருகிறது என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படி பார்க்கும்பொழுது இதுவரை நாம் பார்த்து வந்து கே கெடுப்பது சோர்வு பார்த்தோம். இப்போ கே கே அடுத்து கெடுப்பது சோர்வு என்று சொன்னால் அடுத்து என்னன்னா கேட்டிலும் துணிந்து நில். சார் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், பாரதி சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்வான். யோசித்து பாருங்கள். கேட்டிலும் துணிந்து நில் எங்க சார் சொல்லியிருக்கான் இதை அப்படின்னு பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். எங்க சொன்னா? இப்பதான் சொன்னான் பக்கத்துல கீழோர்க்கு அஞ்சேல், நினைவு இருக்கிறதா? கீழோர்க்கு அஞ்சேல். எங்கெல்லாம் கீழோர்கள் இருக்கிறார்களோ, அதாவது வந்து இந்த நாட்டுக்கு தீங்கு விளை விளைவிக்கக்கூடியவர், சமுதாயத்துக்கு தீங்கு செய்யக்கூடியவர்கள் கீழோர்கள். அவரை பார்த்தானா அச்சப்படக்கூடாது, அஞ்சேல் என்று சொன்னான். சார் கிட்டத்தட்ட அதே பொருள் தானே இங்கே வருகிறது. கேட்டிலும் துணிந்து நில். ஆமாம், அதே பொருள் தான் வருகிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பாரதி வேற சொற்களை போடுகிறான். நான் ஏற்கனவே சொன்னேன், இது இரு மறுமுறையும் அதே பொருள் வரும்படி பாரதி எழுதுகிறானே, அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், இது முக்கியமான ஒரு பண்பு, இதை வளர்த்து கொள்ள வேண்டும், இதை மறந்துடக்கூடாது. ஆகவே மறக்காமல் இருப்பதற்காக, மனதிலே பதிவதற்காக ஆழ உழுகிறான். அகல உழுவதை விட ஆழ உழுவது முக்கியம் இப்படி சொன்னார்கள். அதே போல உழுகிறான். அந்த உழுவுறதுக்கு வந்து எப்படி ஏர்முனை இருக்கிறதோ அது மாதிரி இங்கே வந்து அந்த ஏர்முனை கூர்முனையாக இருக்க வேண்டும், அப்பதான் உழும். அதுபோல மனதை உழல்வதற்கு பாரதி சொற்களை பயன்படுத்துகிறான். கீழோர்க்கு அஞ்சேல் என்று சொல்றான். மனத்தளவிலே அஞ்சாமல் இருக்க வேண்டும். இங்க என்ன சொல்றான்? கேட்டிலும் துணிந்து நில். அப்ப எங்க சார் இது டிஃபரன்ஸ் இருக்கு? கீழோர்க்கு அஞ்சேல்னா ஒரு ஜெனரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட். மோசமானவர்களுக்கு எதிராக பயப்படாதே, மோசமானவர்களை தீங்கு செய்யக்கூடியவர்களை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி முதிர், அந்த லெவல்ல இருக்கு. இங்க என்ன சொல்றான்? கேட்டிலும் துணிந்து நில். அங்க வந்து கீழோர்னு பொதுமைப்படுத்தினா, இங்க கேட்டிலும்னா கேடு வந்தாச்சு.
த டிஸ்ட்ரக்ஷன், அழிவு வந்தாகிவிட்ட, அழிவு தொடங்கி விட்டது, உள்ளுக்குள்ள வந்தாச்சு, கோவிட் வந்தாச்சு, ஐயோ இந்த கிருமி வந்துடுத்த என்று தயங்கி நின்றதா பாரதம்? இல்லையே. பாரதம் அதை ஏற்று அந்த அந்த சேலஞ்சை ஏற்றுக்கொண்டது. உலக அளவிலே என்று பார்க்கும்பொழுது இந்தியாவிலே கொடுத்த அந்த மாதிரி வந்து அந்த அந்த பர்டிகுலர் அந்த சிஸ்டம், அந்த அந்த கோவிடுக்காக கொடுக்க வேண்டிய அந்த இன்ஜெக்ஷன்லாம் இங்கேயே பண்ணி நம்ம நாட்டிலே கொடுத்து அத்தனை பேருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ண இனாகுலேஷன், அந்த இனாகுலண்ட் இத்தனை வருஷம் இது எவ்வளோ பெரிய சக்தி. இன்றும் கூட பல இடத்துல இதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாரதம் தலை நிமிர்ந்து நின்ற இருபத்தோராம் நூற்றாண்டிலே பாரதம் எங்கே தலை நிமிர்ந்தது என்று கேட்டால் சரித்திரம் என்ன தெரியுமா சொல்லும்? கோவிடை எப்படி இந்த பாரத மக்கள், அந்த பாரத ஆட்சி சந்தித்தது என்றான் சொல்வார்கள். ஆகவே அது எனக்கு தோன்றது. ஏன்னா நான் நினைச்சேன், இப்போ பாரதிக்கு என்ன உதாரணம் கொடுத்த, கேட்டிலும் துணிந்து நில். பழைய புராண உதாரணம் இருக்கு, அதையும் சொல்ல இருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு இது இப்போ இந்த இந்த நம்ம நாட்டிலே வாழக்கூடிய இந்த நேரத்திலே நாம் நினைத்து பார்க்கக்கூடியது, அண்மையிலே உலகளவிலே, இங்கே மட்டும் இல்லை, உலகமே சாய்ந்து சரிந்து வீழ்ந்து என்ன செய்வோம் என்று தெரியாமல் இருந்த நேரத்திலே பாரதம் தலை தூக்கி நின்று, அதுதான் கேட்டிலும் கீழோர்க்கஞ்சேல், ஜெனரல் ஸ்டேட்மெண்ட். அப்படி இருந்தா அச்சப்படக்கூடாது, ரைட்டு. புலி வந்தா அச்சப்படாத, புலி வந்துடுத்து, கேட்டிலும் கேடு வந்தாகிவிட்டது, அப்போ துணிந்த நில் என்கிறான். அப்போ இது வந்து செயல் பற்றியது. எப்படி வந்து ஒருத்தர் கேட்டார், சார் பகவத்கீதையினுடைய அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான கருத்துக்களை சொன்னா இந்த கீதையை விட்டுட்டு எதையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த கீதை. அந்த கீதையில ரொம்ப முக்கியமான பொருள் என்ன சார் சொல்லுங்கன்னு ஒருத்தர் கேட்டார். ஒரு மாணவருக்கு ஆசிரியர் சொன்னார், செய், டு டூ, அதுதான் கீதை. இந்த செயல் என்பதுதான் கீதையினுடைய அல்டிமேட், என்ன சொல்ல, அல்டிமேட் வந்து ஒரு மெசேஜ் கிவன் டு எவ்ரிபடி. அதுபோல கேட்டிலும் துணிந்து நில் என்று சொன்னால் கேடு வந்து விட்ட நேரத்திலே மனம் கலங்கக்கூடாது, எழுந்து நிற்க வேண்டும். அது வந்து இதிகாசத்தில் இருக்கக்கூடிய உதாரணம் சொன்னால் நெஞ்சு கலங்கி வீர அபிமன்யு. இந்த வீர அபிமன்யு வந்து அர்ஜுனுடைய மகன் அபிமன்யுவை போர்க்களத்திலே, குருட்சேத்திர போர்க்களத்திலே மகாரதர்கள் மொத்தம் ஏழு பேர் எட்டு பேர் சூழ்ந்து நிற்கிறார்கள். அத்தனை பேரும் சேர்ந்து இந்த ஒரு சிறு பிள்ளையை அவர்கள் போரிலே எதிர்க்கிறார்கள். அதில் உங்களுக்கு கதை தெரியும். அந்த சக்கர வீகத்தை, இந்த வியூகம் இருக்கிறதே, அந்த வியூகத்துக்கு உள்ளுக்குள்ள போறதுக்கு தான் அவனுக்கு தெரியும், வெளியில வர்றதுக்கு தெரியாது.
அப்போ தன்னுடைய தந்தையுடைய சகோதரர்கள் சிற்றப்பா பெரியப்பாட்டெல்லாம் சொல்கிறான் அபிமன்யு, இதை உடைப்பதற்கு, அவங்களுக்கு உடைக்க தெரியாது, இதை உடைப்பதற்கு நான் கற்று இருக்கிறேன், இந்த வியூகத்தை உடைத்து ஒன்றே சென்ற பிறகு பின்னாலே நீங்கள் வந்து விடுங்கள், அவையெல்லாம் சேர்ந்து போரிடலாம். ஆனால் அன்பார்ச்சுனேட், அந்த கதைப்படி எல்லாரும் சூழ்ந்து கொள்ள அபிமன்யு தனித்து விடப்படுகிறான். மாரதர்கள் என்று சொல்லக்கூடிய யாரெல்லாம், பீஷ்மர், துரோணர், அதுக்கப்புறம் வந்து கிருபர், அப்புறம் துரியோதனன், இது மாதிரி பல பேர், இவன் அஸ்வத்தாமன், இப்படி பல பேர் அந்த அந்த கதையில் இருக்கு. மகாபாரத கதையை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். எல்லாரும் சேர்ந்து இவனை எதிர்க்கிறார்கள். அபிமன்யு என்ன செய்தான்னா, மிகப்பெரிய தெரியும் இந்த போரில் வின் பண்ண முடியாது, இத்தனை பேரையும் ஒரே நேரத்தில் சமாளி, இருந்தாலும் சாகும் வரை போரிட்டான். அந்த காட்சியை நினைத்து பார்த்தா மனம் கலங்கும். ஆனால் பாரதி சொல்கிறான், கேட்டிலும் துணிந்து நில். அது கேடு என்று வந்த பிறகும் கூட அதை சந்திக்கக்கூடிய மன துணிவு, அந்த மனம் இருக்கணும். சரி, இது இதிகாசத்துல பார்த்தோம். நன்மையிலே ஏதாவது பார்த்தோமா? நம்ம நாட்டு சுதந்திர போர்க்களத்திலே, நம்ம நாட்டு சுதந்திர போர்ல வந்து ரெண்டு விதமான போர் இருந்து. ஒன்று ஆயுதமில்லாத போர், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறதுன்னு நாமக்கல் கவிஞர் பாடினார். அது பின்னால. ஆனால் அதுக்கு முன்னால எத்தனை பேர் ரத்தனம் சிந்தினார்கள், எத்தனை பேர் ஆயுதத்திலே ஏந்தி மடிந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய மதன்லால் திங்ரா என்று ஒருவன், அவனை பற்றிய செய்தி உங்களுக்கு தெரியும். அது விரிவாக சொல்ல நேரம் இல்லைனாலும் அந்த பேர் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த புத்தகம் நிறைய இருக்கிறது, அதை பற்றி வரலாறுலாம் இருக்கிறது, எடுத்து படித்து பாருங்கள். எல்லாம் அந்த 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 கேடு, அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கேட்டுக்கு ஒருத்தன் காரணமாக இருக்கிறான் பிரிட்டிஷ் நாட்டில். அவனை அவனை கொல்ல வேண்டும் நினைத்து விட்டான். அதை வந்து ஒளிமறைவாக பண்ணல, எல்லாருக்கும் வந்து எதிரில் போய் அவனை சுட்டு வீழ்த்துகிறான். அந்த வெள்ளைக்கார துறையை சுட்டு வீழ்த்துகிறான். நான் தான் செய்தேன்னு நிற்கிறான். அது மாதிரி ஒரு உணர்வு எப்படி வரும்? அது மாதிரி வந்து ஒரு ஒரு துணிவு எங்கிருந்து வந்தது? இந்த ஒரு கேடு வரும்போது அந்த கேட்டை தடிப்பது தடுப்பதற்கு எதை செய்தாலும் தகும், அதற்காக எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் அது தகும் என்று நினைக்கிறானே, நினைக்கக்கூடிய மனம் இருக்கிறதே, அதுதான் துணிவு. அதுதான் பாரதி பேசுகிறான், கேட்டிலும். இன்னொன்னு கேட்டா, இந்த நாட்டினுடைய புனருத்தாரணம் எப்படி வந்து கோவில்களுக்கெல்லாம் புனருத்தாரணம் பண்றாங்களோ அதுபோல பாரத தேசம் என்ற நம்ம நாடு இருக்கிறதே, இதை புனருத்தாரணம் செய்வதற்கு எத்தனையோ பேர் உயிரிழந்தார்கள், தமது அரிய உயிரை இழந்தார்கள். அது பெரிய ஒரு பெரிய சரித்திரம், வரலாறு. தேடி தேடி படுக்க வேண்டும். நானும் எத்தனையோ புத்தகங்களை பார்த்து இன்னும் கூட பல பேர் புதிதாக எழுத்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். மறைக்கப்பட்ட வரலாறுகளெல்லாம் இப்போதான் வெளியிலே வந்து கொண்டிருக்கிறது. அந்த வீர தியாக வரலாற்றையெல்லாம் நாம் படிக்க வேண்டும். அப்போ ஒன்றை நாம் இலக்கணமாக கொள்ளலாம். இங்கே நம்ம ஊர்ல தடியடிப்பட்டு இருந்த குமரன், கொடியேந்தி தன்னுடைய உயிரை கொடுத்த குமரன் இருக்கிறானே, அந்த குமரன் எத்தனை இடத்துல எலும்பு முடிஞ்சேன்னு தெரியாது, அப்படி உடம்பு முறிஞ்சு கிடக்கான். அவனுடைய வயதான தாய், இளம் மனைவி, அவர் வந்து பார்த்தபோது சொன்னார்களாம், இன்னும் நாங்கள் இருப்போம் உயிர் கொடுப்பதற்காக எங்கள் வீட்டில் என்று சொன்ன தியாகிகள், ஒரு வீர வாஞ்சி. அதுபோல வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ பெருமக்கள், இவர்களெல்லாம் கேட்டிலே துணிந்து நின்றார்கள். அப்போ இந்த வார்த்தை கேட்டிலும் துணிந்து நில் என்று பாரதி எழுதியிருக்கிறானே, நமக்கே இவ்வளவு வருஷம் கழிச்சு இப்படி இருந்தானா, அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய ஊடு பாவிலே ஒன்றாக கலந்து நண்பர்களை இழந்து துயரத்தை அடைந்து சிறையிலே கிடந்த அந்த பாரதி கேட்டிலும் துணிந்து நில் என்று யாரை நினைத்து எழுதியிருப்பான்? இந்த தேசத்தை, சுதந்திரத்தை விலையாக கொடுப்பதற்கு, சுதந்திரத்தை எந்த விலையை கொடுத்தாலும் பெற வேண்டும் என்று உயிரை கொடுத்து பெற்றார்களே, அந்த தியாகிகளை நினைத்தல்லவோ இதை எழுதியிருப்பான். ஆகவே இன்று நாம் கற்றுக்கொள்கிறோம், கேட்டிலும் துணிந்து நில் என்பது ஒரு அறிவுரையாக. ஆனால் இதுவும் பின்னாலே மனத்தில் கொள்ள வேண்டும். யாரு? கேட்டிலும் பல பேர் துணிந்து நின்றதால் தான் இந்த நாடு விடுதலை விடுதலை பெற்றது, ஆண்டாண்டு காலமாக இருந்த அடிமைத்தனம் நீங்கியது என்பதையும் நாம் மனத்திலே கொள்ள வேண்டும். சரி, அடுத்த வரி அடுத்த வாரம் பார்க்கலாம்.